பீமன் வலையொலியை தான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசா பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக 3 நொடி. சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தமிழை வளர்ப்பது என்பது ஒரு அத்தியாவசிய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. சங்க காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப கூட திருவிளையாடல் போட திரைப்படங்கள்ல நக்கீரா நாம் வந்து உன் தமிழ் புலமையை வந்து சோதிக்கவே யாம் வந்தோம் அப்படிங்கிற வசனங்கள்லாம் உள்ள வரும்போது தமிழ் மொழி, அதோடைய சுவை, அதோடைய இலக்கணம் எல்லாமே ஒரு தனித்துவம் வாய்ந்தது. எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. அப்படிப்பட்ட மொழிகள்ல மொழி சிதைவு அப்படின்னு ஒண்ணு ஏற்படும் பொழுது நம்ம கண்ணு முன்னாலே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, நமக்கு அது தெரியாமலே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாம் அப்படியே பார்த்து கடந்து செல்ல முடியாது அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல தமிழ், தமிழ் தேசியம், தமிழ் மொழி இவர்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல முன்னெடுத்து ஒரு அதிவேக செயலில் இறங்கி கொண்டிருக்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே வெளியே பெருசா தெரியுற மாதிரி தெரியல. அப்படிங்கிற பட்சத்துல இந்த தகவல் நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்துல வந்த அந்த தகவல் படிக்கும் பொழுது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஏஐ, டேட்டிங், டிஸ்க் பிரேக் இந்த வார்த்தைகளுக்கு எல்லாத்துக்குமே தமிழில் வந்து வார்த்தைகள் பல்வேறு ஆங்கில வார்த்தைகளுக்கு தூய தமிழ் சொற்கள் அப்படிங்கிறது ஒரு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தூய தமிழ் சொற்கள் தமிழ் வளர்ச்சி கழகம் அதை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த செய்தியை வந்து வெளியிட்டது வேற ஒரு செய்தி நிறுவனமாகவே இருந்தாலும், ஆனால் இந்த செய்தியை வந்து செயல்முறைப்படுத்தப்பட்ட அதை சம்மந்தப்பட்டவங்க வந்து தமிழ் வளர்ச்சி கழகம். அப்ப தமிழ் வளர்ச்சி கழகத்துல தமிழை பத்தி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க, நம்ம நம்பணும், நம்ம நினைக்கணும். ஏன்னா அரசாங்கத்தோடது. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மே 24ஆம் தேதி சென்னையில தமிழ் வளர்ச்சி கழகத்தில் சொல் புதிது கூட்டம் கழகத்தின் தலைவர் மா ராசேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேராசிரியர்கள் வ ஜெயதேவன், ச சரவணன், மு முத்துவேலு, மு ராமசுவாமி, பாரதி பாலன், அருள் ஒளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரச்சனை இது இல்லை. கூட்டத்தில் பல்வேறு ஆங்கில வார்த்தைகளுக்கான தூய தமிழ் சொற்கள் உருவாக்கப்பட்டன. அதாவது முன்னால இல்லை, ஆனா இப்ப அதை உருவாக்கியிருக்காங்க. அதன்படி ஏஐ என்ற சொல்லப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதற்கு செய்யறிவு என்ற சொல் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்க. ப்ளூடூத் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஊடலை என்று சொல்லும், பிரேக்கிங் நியூஸ் அப்படி என்ப வார்த்தைக்கு வந்து அதிர்வு செய்தி அப்படி என்ற ஒரு வார்த்தையும், புல்லட் ரயில் என்பதற்கு மின்வேக ரயில் என்ற ஒரு வார்த்தையும் இதை வந்து சொல்லியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஸ்க் பிரேக் என்பதற்கு வட்டுத்தடை என்ற சொல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஜிப் ஃபைல் என்பதற்கு இழப்பில்லா படமாற்றி கோப்பை அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
இது என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனையே இங்கதான். ரயில். ஒரு தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு கூட்டத்துல ஒரு தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ் வளர்ச்சி கழகம் உருவாக்கி அதுல இவர்கள் ஒரு வார்த்தையை முடிவு செய்கிறார்கள். முக்கியமாக புல்லட் ரயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த புல்லட் ரயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து இவங்க வந்து எப்படி வந்து தமிழ் வார்த்தையாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்வேக ரயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ரயில் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தையே கிடையாது. அது வந்து ஆங்கில வார்த்தை ரயில் அப்படின்னு அதுல இருந்து இரவல் வாங்கப்பட்ட ஒரு வார்த்தை, அதாவது லோன்டு வேர்ட், அந்த மொழியிலிருந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏற்கனவேவும் ரயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தமிழ் மொழி வார்த்தை இல்லை அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியும் அல்லவா? அப்படி என்றால் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது மின் வேக ரயில் என்று சொல்ல வேண்டும்? தொடரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம், மின் வேக தொடரின்னு பயன்படுத்தியிருக்கலாம், இல்ல மின் வேக தொடர் வண்டின்னு சொல்லியிருக்கலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே படிச்சிருக்கேன் தொடர் வண்டிங்கிற ஒரு பாடல். அப்போ இந்த ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு ஆங்கில வார்த்தை இல்ல ரயில் அப்படிங்கிற ஒரு ஆங்கில வார்த்தைக்கு தொடரி இல்ல தொடர் வண்டி இல்ல தொடரி வாகனம், இப்படி ஏதாவது ஒரு தமிழ் சார்ந்த பயன்படுத்திக்கலாம் ஒரு வார்த்தையை. ஆனா இப்படி ஒரு எக்ஸ்பர்ட் பேனல் உட்காந்து இந்த விஷயத்தை முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்கேயேவும் ரயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகவும் கடினமான ஒரு விஷயமா இருக்கு. எதுக்காக சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமேவும் செய்யக்கூடியதுல இப்படிப்பட்ட தவறுகள் நடந்தும் இதை ஒரு எக்ஸ்பர்ட் பேனல் நம்ம நம்புற மாதிரி இருக்கிறது. அதனால இந்த திராவிட ஆட்சியில தமிழ் வளர்க்கப்படுகிறது அப்படிங்கிறது வெறும் கண் துடைப்பே. இது வந்து ஆக்கப்பூர்வமான செயல் அல்ல. இந்த தமிழ் மொழிக்கு சொந்தமான ஒரு தமிழனே இங்கு தமிழ்நாடை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால்தான் அவனுக்கு கோபம் வரும், இதை சரி பண்ணக்கூடிய ஒரு வேகம் வரும் என்பது செந்தமிழன் சீமான் அவர்களின் கோரிக்கைக்கு முன்னிணங்க இதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம பேசப்பட வேண்டும். அப்படி இருந்தால்தான் இதுக்கு ஒரு முடிவு எட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். இதான் முதல் தடவை பீமன் வலையொலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி எனக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு புது புது காணொலி போடுவதற்கான உத்வேகம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.